தளபதி விஜயோட பையன் ஒரு படத்தை டிரெக்ட் பண்ண போறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம ஜேசன் சஞ்சய் டிரெக்ட் பண்ற புதிய படத்தினுடைய மோஷன் பிக்சர்ஸ் வீடியோவை லைக்கா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல ஹீரோவா சந்தீப் கிஷன் நடிக்கிறாங்களாம். வீடியோவில் ஃபேபிடன் சீக்ரெட், அதாவது தடை செய்யப்பட்ட ரகசியம் அப்படின்ற புத்தகம் காட்டப்பட்டிருக்கு. அதனால ஒரு ரகசியத்தை தேடி செல்ற கிரைம் த்ரில்லரா இந்த ஒரு கதை இருக்குமா அப்படின்னு கேட்கப்பட்டு இருக்கு. விஜயோட பையன் இயக்குற முதல் படம் அப்படின்றதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஜேசன் சஞ்சய் இப்போ விஜயோட பையனை பார்த்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எதுக்காக அப்படின்னா, அவர் என்கிட்ட கதை சொல்ல வந்தப்ப அவங்களோட பணிவு, திரைக்கதைக்காக அவரு மேற்கொண்ட உழைப்பை நான் பார்த்து ரொம்பவே பிரமிச்சிட்டேன். சிங்கிள் பிரேக் கூட எடுக்காம ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ஒவ்வொரு ஃப்ரேமா அவரு கதை சொன்னாரு. அதை கேட்ட உடனே நான் ஓகே சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரியும் சந்தீப் கிஷன் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராயன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவரோட டிரெக்ஷன்ல நடிக்க ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை கேட்கும் போதே விஜயோட ஃபேன்ஸுக்கும் இப்போ எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தளபதி வந்துட்டு இனிமேல் படத்தை நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. தளபதியோட பையன் ஒரு டிரெக்டரா அறிமுகமாகிற படம் எப்படி இருக்கும் அப்படின்றதான் பல பேரோட எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம்.